ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம தமிழ் அரிச்சுவடி பார்க்கலாம். அதுல ஆ முதல் அக்கு வரை உள்ள வார்த்தைகளும் அதன் எழுத்துக்களையும் பார்க்கலாம். உயிர் எழுத்துக்கள், அதன் வார்த்தைகள், அதன் எழுத்துக்கள். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12 உள்ளது. அதில் முதல் எழுத்து ஆ. ஆ என்றால் அம்மா. ஆ ஆடு. இ இலை. ஈ ஈ அல்லது ஈசல். உ உப்பு. ஊ ஊஞ்சல். ஏ எழி. ஏ ஏணி. ஐ ஐந்து. ஓ ஒட்டகம். ஓ ஓடம். ஔ ஔவை மற்றும் அ. இதில் மொத்தம் 12 உயிரெழுத்துக்கள் இருக்கிறது. இதில் நான் சுலபமாக சொல்லும் வார்த்தைகளை மட்டும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். இதை நீங்கள் படித்துவிட்டு ஜாலியாக இருங்கள். வாங்க இப்போ மெய்யெழுத்துக்களும் அதற்கு தொடர்பான ஒரு வார்த்தையும் நம்ம கத்துக்கலாம். இக் காக்கை, இங் தங்கம், இச் பூச்சி, இஞ்ச் இஞ்சி, இட் பட்டம், இன் வண்டு, இத் நத்தை, இந்த் பந்து, இப் கப்பல், இம் மரம், ஈ நாய், இர் மலர், இல் பால், இவ் வவ்வால், இல் குமிழ், இல் தேள், இர் சிற்பம், இன் பன்றி. கடைசியா வடமொழி எழுத்துக்களோட முடிச்சுக்கலாம். 5 வடமொழி எழுத்துக்கள். ஜ மேஜை, ஹ ஹாரம், ஷ புஷ்பம், ஷ ஷர்ப்பம், ஷை திராட்சை. அடுத்து இப்ப நம்ம எல்லா எழுத்துக்களையும் ஒன்னா படிச்சு பார்க்கலாமா? உயிர் எழுத்துக்கள். அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஒ ஓ ஔ அக். மெய்யெழுத்துக்கள். இக் இங் இச் இஞ்ச் it இன் இத் இந்த் இப் இம் இ இர் இழ் இவ் இழ் இழ் இர் இன். வட எழுத்துக்கள். ஜ ஹ ஷ ஷ ஷை. நன்றி. பாய் பாய்.